அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நமக்கு நடக்க போவதை முன்கூட்டியே நமது உள் உணர்வால் அறியக்கூடிய ஒரு வஜீஃபாவை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது நமக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படின்னாலும் நம்மோட உள் உணர்வு அது நமக்கு சொல்லும். இன்னும் தீங்கான விஷயங்கள் ஏதாவது நிகழப்போகுது அல்லது பிரச்சனை வரப்போகுது அப்படின்னாலும் நம்மோட உள்ளுணர்வு இது சரியில்லை அப்படின்னு நமக்கு காட்டித் தரக்கூடிய ஒரு வஜீஃபா தான். அது என்ன அப்படின்னா, ஒருவர் இஷா தொழுகை தொழுத பின் வழக்கமாக இதனை 145 தடவை ஓதி வந்தால் உலகத்தில் நடக்கக்கூடிய காரியங்கள் பற்றி முன்கூட்டியே உள் உணர்வால் அறியப்பெறுவான். அது என்ன திக்ர் அப்படின்னா, யா முஹைமின், அல்லாஹினுடைய ஒரு சிறந்த திருநாமம். இதனுடைய பொருள் அரவணைத்து காப்பவனே. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்ரை மட்டும் ஒவ்வொரு நாளும் இஷாவுடைய தொழுகைக்கு பிறகு 145 முறை நீங்கள் வழக்கமாக ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிகழப்போகிற விஷயங்களை அல்லாஹ் உங்களோட உள் உணர்வால் உங்களுக்கு அதை தெரியப்படுத்துவான். நீங்கள் அதை திருத்தி கொள்ளலாம் அல்லது அதிலிருந்து நீங்கள் தப்பித்து கொள்ளலாம். இன்னும் அதை நீங்கள் சரி பண்ணுறதுக்காக நீங்கள் ஏதாவது முயற்சி செய்யலாம். இன்றைக்கு நமக்கு மிக முக்கியமான ஒரு வஜீஃபா அப்படின்னா அது இதுதான். ஏன்னா நமக்கு நடக்க போகிற விஷயங்கள் நம்மோட உள்ளத்திலேயே அல்லாஹ் நமக்கு அதை தெரியப்படுத்திட்டா அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் சிக்கலில் நம்ம மாட்டிக்கொள்ளாமல் நம்ம இருக்கலாம். நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம சில விஷயங்கள் பண்ணி அதில் நம்ம வெற்றியும் நம்ம பார்க்க முடியும். எனவே இது நமக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு திக்ரு. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு விஷயம் பண்ணணுமா வேணாமா அப்படின்னு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் இந்த ஒரு திக்ரை நீங்கள் ஓதுங்க. அதற்கான முடிவை அல்லாஹ் உங்களோட உள்ளத்தில் எழுப்புவான். இதை செஞ்சால் இது சரியாக வராது, இதை செஞ்சால் இது சரியாக வரும் அப்படின்னு அல்லாஹ் உங்களோட உள்ளத்துக்கு தெரியப்படுத்துவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான திக்ரை நாம் அனைவருமே பயன்படுத்தி கொள்ளணும். எனவே இந்த சிறந்த திக்ரை ஓதி இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.